உண்ணுங்க.
மகாராஜா வணக்கம்.
சுகமா ஹலோ.
ஓ, ஆளை பார்த்தா தெரியலையா? ஏய் அடிக்கிற அட்டம் வாயிலுங்க அம்மா. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய்
அதான் வாயிலுங்க அம்மா.
ரவி ஐயா வாயில் தான் விடுவீங்களா?
ஏய் ரவி, எப்படி பையனா மச்சான்?
ஓ ஆ வாங்கிட்டு ஒரு காடி மருந்துக்குது. எப்படின்னு கேட்டா இப்ப இந்த உதவி லோன் போட்டு வைக்கிறப்ப நீ ஆ வேற ஒண்ணும் இல்ல.
பையன் அடிப்பான், அடிப்பானவன் பாத்துலாம்டா எவனா இருந்தா என்ன? ஏய் யாரா கம்யூனிட்டி எப்படி அடிக்கலாம்?
எப்படி எங்க அப்பா அடிக்கிறான்?
ஏய் யாரா கம்யூனிட்டி எப்படி என் அப்பனை அடிக்கலாம்?
ஓ, உங்க அப்பா யாரு?
எப்படி என் அப்பனை அடிக்கலாம்? ஓ அதான் இருக்கான் பாரா, ஏய் மேல கெட்டியக்காரன்,
உங்க அப்பா யாரா? யா
யார நாள்?
யாரா நாள்?
ஏய் மேல கெட்டியக்காரன்.
ஆ
அவன் பேரு?
அதான் சொல்லிட்டேன், கம்யூனிட்டி கம்யூனிட்டி போட்டுறான். அதான் ஏழு மேல கெட்டியக்காரன் தான் சொன்னேன்.
அவன் என்ன பண்றான்?
ஓ அவன் ஆடுறான். அதான் சொன்னேன். ஆடுறான்டா.
ஏன்
ஏய்
எங்க அப்பனை அடிச்சியா?
என் அப்பனை அடிச்சல, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா என் மேல கை வச்சு போறான், என்ன அடிச்சு போறான்.
சரி இருந்தா ஒரு அப்பனு பிறந்திருந்தா
புள்ளனால புள்ள பிடிக்கணும்டா.
ஆமா
அப்பா காடவனா புள்ள அடுக்கிற ஓடுங்க. நீ என்ன புள்ள பத்தி லவுடா புள்ள.
ஆமாண்ணா தம்பி, என் பிள்ளை அடிக்க
ஏய் ஏய் இப்ப என்ன அடிச்சல, இப்ப திரும்பி என் அப்பனை அடிச்சு போடுறேன். நீ ஒண்ணா அடிச்சு போடுறேன்.
உங்க அப்பனா அவன் போயிட்டான். உடனே ரிவர்ஸ் போட்டு போறான் பாரு அவன்.
ஓ
பரவாயில்லடா, கடை அடைக்கிறான் உடனே வாங்குறான்.
ஆ உடனே கடை விட்டு போயிடுறான்.
ஆஹா
என் மந்திரி
சொல்லி கத்துது.
தேடியா போயா.
அப்படியே சுத்துறான்டா.
வேணும்னே அடிக்கிறானுடா.
நாய்க்கு கட்டி தரவனா?
ஓ
நாய் வெந்தாய கட்டி.
ரவுண்ட் விட்டுக்கிறான்டா பையன்.
ஆட்டாடுறானா ஏதாவது தப்பு பண்ணிட்டு பகல்ல கேட்கறது ஏன்டா தப்பு பண்ணுன்னு
மகாராஜனார் எடுங்க விளாடி.
ஆமா, அந்த கோபத்தை தீர்த்துடுறான்.
அதை அப்படியே வச்சு ராவல் அடிக்கிறது. ஏன்டா சொல்றீங்க அப்படின்னு ராவல அடிக்கிறானு.
ஐயோ ஐயோ ஐயோ, அதான் ரவுண்டு ரவுண்டு ஆட்டி அடிக்கிறான்டா பையன்.
நம்ம என்ன பண்ணலாம்? சொல்லாதவங்க இருக்க முடியல,
அப்பா ஆமா, போதான் முடியல.
சொல்லாதவங்க இருக்க முடியல, சொல்லிட்டாலும் ராவல வருவாங்க முடியல.
இனிமேல் வாய் கொடுத்தா நம்ம ஓட்டம் மூணு தாங்காது.
ஆ ஏய் உடம்பு தாங்க
ஓடு ஓடு
யாரு அங்கே என் விபீஷகா?
சொல்ல பூக்கா.
யாரா
ஓ ஓ ஆமா,
ஏய் விபிஷகா தான் அழகா கூப்பிட்டாரு. சொல்லுங்க ஐயான்னு போடா. ஏன்னா கேட்டு போற கபடி.
சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க ஐயான்னு போடா.
பின்ன எப்படி கூட்டுறானே சொல்ற சொல்ற.
சொல்றா பூக்காடு கேக்குறேன். அவனு போய் சொல்றா பூக்காடு கேக்குறான் பாருங்க.
ஏய், நீ தானே ஒரு அப்பன் பண்ணுவ, உத கேட்டு வந்து போற
அவனை சண்டை போடுறீங்க. யாரு அங்க அருமை என் தலையா?
உங்க அம்மா சனியா.
கைதா.
ஓ ஓ
ஏய், அவங்க அம்மா சரியா தான் பிறந்தாரு அவரு.
அவரு
அவங்க பாப்பா வெளிநாட்டுக்கு போகிற பாரு, அவன் சரியா கேளு.
சரி, வெள்ளாடு எது போய் லங்கா தோல் எடுக்குவா.
அது தெரியாது. என் காத்துல எடுக்க.
அவன் பாப்பா சேலம் கேக்குறாங்க. அவன் கம்ப்ளீட் பண்ணு, கம்ப்ளீட்.
சார் எலும்புடா.
ஓ உக்காரு விடுற.
அதான் இருடா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்
அப்பா
சொல்லக்கூடிய வார்த்தை விடு.
உட்காரு, என்ன
அவர் அப்படியே சொன்னாரு.
நேரம் பேசுற வீடு வார்த்தை விடு அப்படின்றாரு.
அவரு ஆ பெருசா வா, கை பெருசு
அவர் உட்காருதான் அவர் வாயில பெருசா எடுத்து விடுறதான். நான் உக்காந்து அவன் கையை பெருசு எடுத்து
ஆமாங்க. ஓடுங்க, ஓடு வர ஓடு வர.
வந்துடுறா, நமக்கு ஏன்டா வம்பு?
முதல்ல இனிமே அது வெளியே விடாத. அதான் கூண்டுல விட்டு பெரிய பாறாங்கத்து வாசல் மூடு.
நான் வந்து பிறந்துருவேன் மண்டியில. அப்புறம் பையன் நானு. எலும்புடா.
ஓ
மீன் வார்த்தை வேண்டாம்.
மகாராஜா வணக்கம்.
சுகமாக வாழ்ந்துரு.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வல்லவனாக நல்லவனாக வாழ்ந்துரு.
ஆகட்டுங்க.
எங்கெங்க வணக்கம் வைக்க வர்ற? வந்த உடனே ஐயாடி கும்பிடுற.
பேரும் பண்ணி முடுக்கல
ஏய்
கொஞ்சாடா முடுங்குறான்.
அப்ப உன்னை பண்ணின்றாங்க அவன், உன்னை பண்ணி பண்ணின்றான் அவன்.
ஓ ஏய் சொட்டா.
அட போட புண்டா.
தொட்டா போல.
சரி எலும்புடா.
ஓ அப்படிங்க.
மீன் வார்த்தை வேண்டாம். இது சபை இருக்கிற சபை எப்பேற்பட்ட சபை?
சபை இத பெருத்த தேவ சபை, லட்சம் விரோதம் சபை.
பெருத்தா இவர்கள் சபைக்கு
லட்சுமி ராஜ் பாய்.
சபைக்கு கட்டர் கர்நேட்டர் தேவ பெற்றோர் தேவ சபைக்கு வணக்கம்.
கற்றோர் கரைச்சோர் இவர்கள் நம்மளை பெற்றோர் அருமை மாதா பிதா குரு தெய்வம். இவர்கள் சபைக்கு பெரியவன் ஒரு வணக்கம்.
வணக்கம்.
அது விளக்கா
ஆ ஆகட்டும்.
சொல்லு சொல்லு.
விளக்கா
யாரு
யாருக்கு இருக்காத தீரு.
எர்ரா சூரிய அர்ரா
ஏய் அப்பா, என்னடா கவுண்ட் கழி சுத்துற சுத்தும்.
எம்மா அப்படியா டேய் அதை நின்று பேனு கதுன்னு கேட்டுட்டா அவளை வேகமா சுத்துறான்டா.
ஆ ஆ ஆ
நல்லா தைரியமா சொல்றான்னு சொல்றான். யாரு கடை தீரா?
அம்மா கஷ்டப்பட்டு சுத்துறான்.
ஆமா
கம்மி அப்படியே பயிற்சி காட்டுற நீ. ஏய்
ஏ ஏழ்மலா, அங்க பாரு அடுப்பு போசுலா வருது, கிட்ட போய் சுத்தி சொல்லு ஏறி.
ஓ கிட்ட போய் சுத்துறா ஏறி காத்துலா.
அங்க ஊத்துங்க
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது.
ஆ
ஏழுமலை, என்னுடைய நாடு
ஐயா. அது சுடுகாடோ. ஐயோ எதெல்லாம் அடிக்கிறானுங்களே, எதெல்லாம் அடிக்கிறானுங்களே.
ஏண்டா சுடுகாடுல கம்மியாடி இப்ப ஆண்டு கொண்டு இருக்கிற நாடு அது என்ன நாடு கேட்கறா தெரிஞ்சா எனக்கு தெரியுங்கன்னு சொல்லு, இல்லைன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போ.
ஆ நாடு ஆ தெரியாது தெரியாது என்ன அடிக்க மூட்டான்.
ஏன் உதவாங்க சாவற? ஆ அடிக்க முட்டாள்றான்.
ஏழுமலை, என்னுடைய பெயர்
ஓ சொல்றேன் என் மயிரோ.
யார் ஜவன் சாமி?
ஏய், வாய் கொடுத்து வந்து சூத்த புண்ணாக்கிற கைதா.
பரவாயில்ல, நீ சாயங்காலம் மழை படம் ஊசி போடணும்.
ஆ ஆ
அது ஊசி போடணும் மருந்து அப்படியே செட் ஆயிடுச்சு.
இங்கே ஆ ஆ
ஆமா இங்க இருந்துச்சு. இவன் அடிச்சால மருந்து வேலை செய்யுது. நல்லா பில்ல போகுது.
போட்டுக்கிட்டே இருங்க.
ஏடா
என்ன
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
கேட்டு கேட்டு வாங்கிக்கிறேன்.
என் கறி பண்ணி கறி.
அதேதான்.
ஏழுமலை, அப்படி தாண்டவன் தாண்ட வரக்கூடிய என்னுடைய
வேண்டாம் இருக்குது.
கண்ணு கலங்கிச்சுடா.
பெயரோ எரிகண்டு.
எரிகண்டர் இவர் பேர் தான் எரிகண்டர்.
ஓ காண்டாவளை சேர்ந்து வரக்கூடிய இவர் பயிரா ஏரிகண்டன்.
நான் எரிகண்டன் சொல்றேங்க. அது ஓகே, நம்ம பொறி ஒன்றுன்னு சொல்றேங்க. பொறி
இல்லைங்க, சொல்ல மாட்டேங்க.
போடி ஓடு தூள் போட்டு போய் ஓ
ஏடா ஏய் கட்டியாரா, அவனை கம்முனு விடவே மாட்டியா நீ?
தூங்கினுக்கிறாருடா, சூடி ஆக்கி விடுறேன்.
ஏழுமலை, எங்க அப்பா யார் தெரியுமா?
ஓ ஓ புள்ள கொடுத்து வந்தா.
எங்க அப்பா
தெரியாதா?
அது யாருக்கும் தெரியாதா?
கபாலியா.
ஓ ஓ
ஏய், அப்பதான் புள்ள கொடுத்தா யாருமே தெரியாதா?
பெண்ணு எனக்கு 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 தெரியும், எனக்கு தெரியாதா?
தெரியாது சொல்லு. ஆ, அப்படி சொல்லு. ஏழுமலை, எங்க அம்மா யார் தெரியுமா?
ஓ ஓ புள்ள வாங்கணும் தான்.
எங்க அம்மா புள்ள புள்ள கொடுத்தா அப்பா,
ஓ ஆ
ஓட்டுக்கினே
புள்ள வாங்கினவங்க அம்மான்னு யாருக்குமே தெரியாதா?
ஏடா பின்ன புள்ள காசு கட்டு வரானுங்க.
ஓட்டுக்கினே.
வரா வந்து ஆ யாரு யாரு ஆ வளர்ந்தா ஆ ஆ கேட்டாங்க
ஏன் கட்டு வந்தா? ஏன் மேல எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், எத்தனை ஆணு எத்தனை பொண்ணு அப்படின்னு எண்ணி கேட்டாக்கா அவங்க அம்மா நானா புள்ள கொடுத்தேன்.
அவங்க அம்மா கொடுக்காரா? எங்க அம்மாவுக்கு புள்ள விடு.
ஒரு வாரமா இதே வாங்கி
ஏழுமலை, அப்படி இருக்க
ஓ இருக்க
ஏய், அவன் பையன்டா.
இந்த ஜெர்ரிகண்டல் மறுபல் நின்றா இந்த அண்டை ரெண்டு மூணு மலை எப்படி தமிழ் நடக்கிறோம் சொல்ற மாடா.
எப்படி அடிக்கிற?
யார் வீடா?
அந்த ரெண்டு கிடுகிடுங்கிற
அப்படிதான் நினைக்கிறேன். புண்டா, அவன் பையன் அழகாரன் பாரு.
ஒரு ஒரு உதவ நிமிஷம். ஏய் கூப்பிடு கூப்பிட்டு விட்றா. ஒரு ஒரே ஒரு அடி மட்டும் வாங்கிட்டோம்.
ஏய் அப்பா, இந்த அண்டர் அண்டவெல்லாம் கிட்டு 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 கிட்டு
அப்போ இவரை கண்ட உடனே
ஏய்,
ஐயா வெளியே பாரு.
ஓ
இந்த அண்டை புண்டமெல்லாம் கிட்டு நடுங்கிடவே.
அண்ட பொண்ணு
ஆமா,
என்ன என்ன திரும்ப ஒண்ணு
அண்ட பொண்ணு
அந்த ரெண்டு உண்டா கம்மியாச்சு.
அண்ட ரெண்டு இவரை கண்ட உடனே கிட்டு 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 நடுங்க நடுங்க
இவரை கண்டால் கிடுகு நடக்க வேண்டும்.
ஆ கண்டாச்சி பாப்பா.
வேண்டும்.
முனிவர் சித்த கத்துக்கிட்டு கோய்பாரி இவரை கண்ட உடனே கிட்டு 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 நடுங்கி ஆ அந்த மேல போகணும்.
கல்வாடு ஆ பயந்து நடுங்க ஓட வேண்டும். இந்த தெரு நடந்து வந்தாங்க அண்டாதர் பயந்து ஓடணும்.
ஆ ஆ
அப்படியே ஏரிக்கான வராரு, அவர் கடிச்சிருவாரு.
என்னத்த என்னத்த கடிப்பாங்க?
இல்ல
ஏய், ஆனால் நான் எப்படி பிறந்தேன்
ஓ
பார்த்து டவுசர் போடுறான்
தெரியுமோ?
அது தராங்க.
அது தெரியாதுங்க, தெரியாதுங்க.
ஆசா
ரவி, எனக்கும் என் தந்தைக்கும் தம்பி, ஓ என் தந்தை ஒரு தாய், ஒரு தாய், ஒரு தாய்.
ஓ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ என்ன ஒரு தாய்?
என்ன ஒரு தாய் ஒரு தாய்
என்ன சத்தா பத்தான்றான்?
ஓ தாய்
ஒரு தாய் தான் தாப்பு இருக்கணுமே.
நான் தாயா இருக்குங்க, எல்லாருக்கும் ஒரு
ஆமா, ஒரு தாய்
ஒரு தாய்
தாய் தான்.
தகப்பன் இருக்கணும்ல.
என்ன சத்தம்
ரவி,
ஓ என்னடா ஊ
இன்னும் பண்ணி பண்ணி செய்ய முடியல.
நான் என்ன பண்ணியான ஆளு?
என்ன
ஊது.
என்ன யார் என்ன?
ஏய் சொட்டா
அவங்க சண்டை போடுறாங்க, நீ அதை போல சொல்லக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கட்டும்.
சேத்தான்.
சுட்ட
ரவி, அத பார்த்தையா?
ஓ
என் தந்தை தாய், தாய் ஒன்று, தந்தை இரண்டு பேர்.
தாய் ஒன்று அட கண்ணன் வந்த பையா.
ஏய், ராத்திரில வருத்த பகல்ல வருத்த போறது,
தாயே
ஆ ஆ
ராத்திரில வருத்தம் பகல்ல வருத்தம் போறது அப்படின்னு.
ஏழு யார் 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 ரெண்டு பேரு?
ஒரு தாய் ரெண்டு
ஒரு தாய் ரெண்டு தகப்பனா?
ரெண்டு தாய் எப்படி புள்ள கொடுக்க முடியும்?
ஏன்னா உலகத்துல கேள்விப்பட்டிருவேன், ஒரு ஒருத்தருக்கு ஏழு புண்ணான்னு கேள்விப்பட்டுக்கிறேன், அது வேணா கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஓ ஆமா கேள்விப்படுறோம். ஆமா
ஆனா அப்புறம் ரெண்டு பேரா தாய்.
தாய் ஒண்ணு.
ஏய், இப்படி சொல்லவா?
ஓ ஆ
ஏழு மனைவி கட்டின ஆள் யார்?
ஆறு ஏழு மணி கட்டணும்.
யாரா?
அக்னி அக்னி
எம் எம் எம
ஏமா
ஏமா ஏமா
எம எம்
ஏமா
ஏமா ஏழு பொண்டாட்டி கட்டினா விட்டு.
அதுதான் இப்ப கேள்விப்பட்டுக்கிறோம்.
ஆனா அவருடைய பொண்டாட்டி
அவளுடைய மனைவி கடைசி மனைவி ஆச மனைவி சுவாலை, சுவாலைக்கும் ஆக்கிய ஜவனுக்கு பிறந்த என்னுடைய பெயரோ கண்டு.
ஆ ஆ சுவாலை ஆ ஆ ஆ ஆ ஓடுகாலிக்கு பிறந்தவன்டா.
அட ஓடிகள் பொண்ணு பையா.
யாரா ஓடி காடி பிறந்தா? யாரு ஓடி காடி பிறந்தா?
நான் தான்டா.
நான் சொல்லியா?
யாரா ஓடி
நானே மாலைக்கார பையன் நானு.
ஏய், யமனுக்கு ஏழு பொண்டாட்டி.
ஆ
இந்த பக்கத்துல இருக்கிற மாதிரி அக்னி தேவன் ஒரு ஒருத்த கூட விட்டு வைக்கலாம்.
ஆகிடுதா?
அவன் யமன் பொண்டாட்டி பூராத்தையும் அக்னி தூக்கி விட்டான்.
விட்டு வைக்கல. ஆமா ஆகிடுதா?
அக்னி கிட்ட தான் வாயிருது.
வாயிடுது.
இந்த லாஸ்ட்
அவன் பிள்ளைதான்.
ஏ ரவி, ரவி நீ போ உட்காரு.
பொண்டாட்டிக்கிறா பாரு. ஓ,
மாமன் மச்சானு கேப்பானு போ.
நீ உள்ள போ, அவரு உக்கா.
மாமன் மச்சான் கேப்பானு போ உட்காரு.
துண்ணு நல்லா கட்டுமா?
சொல்லுங்க மகாராஜா.
ஏய் என்ன ஓ என்ன ஓ
ஓ
சொல்லு சொல்லு.
என்னடா
சொல்லு.
நீ கூப்பிட்டா நான் ஓடுறேன்.
நீ கூட்டான ஓன்னா.
தம்பி
ஓ
ஓ
அதை பார்த்தாயோ? ஏற்கனவே காலத்துல அகில் எவளுக்கும் சுவாலைக்கும் சாந்த திருமணம்.
ஆ அக்னி தேவனுக்கும் சுவாலிக்கும் சாந்த திருமணம்.
ஆமாண்டா, சாந்த சீலம்.
ஆ ஓ சாந்த என்ன என்ன கேட்டா?
சாந்த சீலம்னா என்ன? சின்னஞ்சிறு வயதுல இருவருக்கு பரியம் போடுவது.
ஆ இருவருக்கும்.
ஆமாடா, சின்னஞ்சிறு வயதுல சாந்த திருமணம் என்ன?
ஆ ஆ
இருவருக்கு சின்னஞ்சிறு வயதுல பரியம் போடுவது.
ஆ
அப்போது பரியம் போட்ட உடனே பார்த்தா யாரு உக்கால வாங்கிறான் திருட்டு ஜவடியா பையன்.
ஆ யாரு உக்கார போய் திருட்டு உக்கார இருக்கான் பாரு.
ஆற கேட்டா யாரு?
நீ யாரு கேட்டா?
அந்த யமங்கிராமர்
ஆ
அந்த ஏமா நானும் அவனை தான் கேட்டான்.
அவனை கேட்டா
ஆ
சொல்லு ஓய்,
நல்லா கேளு சொல்றான்
நல்லா கேட்டா.
சொல்லு ஓய்,
வாய்.
அட பொட்டா,
சொல்லு ஓய்.
யாரா பட்டா கை ஓட்ட யாருங்க?
நீ யாரு கேட்டா? கை வாட்டான் இரா அவ கம்யூனிட்டியை போட அப்படி கை வாட்டான்.
கை வாட்டுறது இது எனக்கு தேவையா?
தாய் மச்சான் பொண்ணு குடி.
ஓ மச்சான் பொண்ணு குடிக்கிறியா?
ஓ நீ போய் ட்ரெயின் ட்ரெயின் கடையில்
மாமா மாமா
பாப்பா. ஏய்
வேணும்டா
தாய் சொல்றா.
ஏய் பொண்ணுக்கார பையன் கொடுக்கலாமா?
மாமா கூப்பிடு, கூப்பிடுறா மாமா கூப்பிடு.
மாமா பொண்ணு குடிக்கிறியா?
அங்கே கேளு அவனை, அவனை கேளு மாமா.
ஏய் மச்சான் பொண்ணு குடிக்கிறியா?
ஓ அதுக்கு உன் மாமா கேளு. கொடுக்கலாமா பொண்ணு? ஆ ஆ சொல்லு ஓய், சொல்லு.
ஏய் யாரா வாய் யார் வாய்?
ஆ சொல்லு மச்சான்.
ஏய் அப்படி கூட கூடாதா?
ஆ போ.
ஏய் மச்சான் அப்படி கூப்பிடணும்.
கூப்பிடு, நல்லா கூப்பிடு மச்சான்.
அப்படி சின்ன வயதிலே காந்த திருமணம் செய்தார்களே.
ஆ ஆ ஆ ஏழு மனைவி
அப்போது பார்த்தா யமதர்மன், யமதர்மனுக்கு ஏழு மனைவி. ஆமாடா, ஏழு மனைவிக்கும் ஒருத்தர் கூட வச்சு அவங்க வாழ்ந்ததே கிடையாது.
ஒருத்தி கூட. ஏன் அதான் ஏன்?
ஒருவர் கூட வச்சு வாழ்ந்ததே கிடையாது. ஏன் தெரியுமா?
ஆ காலையில புண்ணு பிடித்து
காலையில புண்ணு பிடித்து சீவு எந்த நேரம் பார்த்தாலும் ஒழுது கொண்டே இருக்கும்.
ஓய்வு கொண்டா இருக்கும்.
ஆமா, அப்படி ஓய்வு சமயத்துல நாத்த தாங்க முடியாது.
ஆ ஆ நாத்து தாங்க முடியாது.
எந்த ஒரு மனைவி ஆசைப்பட்டு அந்த யமதர்மன் கிட்ட போகவே முடியாது.
ஆசைப்பட்டு கிட்ட போக முடியாது.
ஆமாடா, இப்ப கூட சரிதான்.
ஆ ஆ
யம போறானா அவனை சீக்கிரமா வந்து அவனால உயிரை பிடிக்கவே முடியாது.
உயிர் பிடிக்க முடியாது.
ஆமா, அப்படியே பொறுமையா தான் வருவான்.
ஏன்னா அவன் பொறிமா நொண்டி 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 போவான். ஆ ஆ ஆ
ஆஹ் அதனாலதான் ஏழு மணி அவன்கிட்ட வாய்வே கிடையாது.
ஆ ஓ அப்பா அவன்.
ஆனா எங்க அப்பா பார், யாரு?
ஆ யாரு?
அக்னி தேவன்.
அகிர்தாவே
அக்னிதேவன்.
அக்னி தேவன்.
அகிர்தாவே.
எங்க அம்மா பார்,
ஆ
ஆ
சோலை
சுபாலு
சுவாலை கொண்டு
சோலை கொண்டு வந்து
கொண்டு வந்து
வந்து
இருவர் திருமணம் செய்து
செய்து
ஆ
ஆணுக்கு அழகவும் பெண்ணுக்கு
ஆணுக்கு ஆணாகும்
ஆணுக்கானாவும்
பெண்ணாகவும்
பெண்ணாகும்.
ஆ ஒன்ன
என்ன பெற்றெடுத்தான்.
ஓ ஒன்று ஓ சுபாலானது அகிர்தா திருமணம் செய்து வந்து ஆணுக்கு ஆணாகும் பெண்ணுக்கு பெண்ணாகும்.
பெற்றெடுத்தான். சரி வந்து பெண்ணுக்கு பெண்ணாகவும்
ஆ பெண்ணானால் இவர் பேரு ஆ எரி கண்டு.
அக்னிக்கு சுவாலைக்கு பிறந்ததால் இவர் பெயர்
எரிகண்ட.
அக்னிக்கும் சுவாலைக்கு அக்னினா சுவாலனா காத்து, அக்னி தேவனா நெருப்பு.
ஆ சுபாலிகோ காத்து. ஆ நெருப்பு ஏதோ போயிது பாரு.
அக்னிக்கு சுவாலைக்கு பிறந்ததால் எரிகண்டார்.
ஆ எரி கண்டு.
தம்பி அப்படி
ஆ ஆ
இருவருக்கும் சண்டை.
ஏய், சுடுகாட்டுல எரிமேடை இருக்குல்ல, அதுக்கு நீ என்ன வேணும்?
ஆமா. ஓ
எரிமேடை இருக்குல்ல, அது என்ன வேணும் நீ?
சொந்த சித்தாத்தா விட்டு பிள்ளை சொந்த.
அப்படி மச்சான் போதும் மச்சான். இது
யாரா மச்சான்? யார் மச்சான்?
சொல்லுங்க மகாராஜா.
ஆ அப்படி சொல்லு.
ஆமா அவனே
என்ன பண்றது, காலைல கூப்பிடுற மாதிரி எப்பயும் கூப்பிடுறதா இருக்குது.
காலைல
காலையில
சரி ஆடுங்க.
நீ உன் தங்கச்சி அவனுக்கு தங்கச்சி.
ஏறிக்கண்டு இரு, அப்புறம் அப்புறம் இரு இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
டேய் நானே இருந்து கொஞ்ச நேரம் பேசு.
அங்க கொஞ்ச நேரம் இரு.
ஆ ஆ
ஆ
அப்படி இருவருக்கும்
ஆ
ஆ
யமனுக்கு
இருவருக்கும் ஆ
தெரியாம அங்கிட்டாவே
தெரியாமல் என் தந்தையாகப்பட்ட அக்னி தேவனை ஒரு நெல்லிக்கனியாக செய்து
ஆ
செய்து
தன்னுடைய உள்ளத்துல வைத்து அதை பார்த்த ஒரு நாள் தினத்து தேவலோகத்திலிருந்து நிருபம் வந்தது.
ஆ ஆ ஆ
நிர்ம தேவலோகத்திலிருந்து நிர்பந்தது காண உண்டு.
என்ன, அக்னி தேவனை காணவில்லை. ஆனா
ஆ
ஆ
தேவலோகத்திலே
தேவ விருந்து
தேவலோகத்திலே
தேவ இந்திர தலைமையில்
ஆ
ஆ
எம்பெருமான் ஏழுமான் தலைமையில்
ஆ
ஆ தேவ
தேவர் மூவர் யாவற்றமான வேலைகள்
தேவ விருந்து நடக்க போகிறது
சபையும்
தேவ விருந்து நடக்கிறது.
நடக்கிறது.
ஆ
சதிபதிமா வரணும்,
சதி பெருமாள் ஜோடி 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 ஜோடியா வரணும்.
அவங்க ஜோட்டெல்லாம் வர வேண்டும்
சதிபதிமா வரணும்
ஆ
வர வேண்டும்
அப்படி என்று
பா சுத்தி வாங்கும்போது
அப்படி
நிருபம் வந்தது.
ஆ
நிர்பந்தது.
அந்த நிருபம் ஒரு நிருபம் யமலோகம் சென்றது.
கருப்பி கருப்பி வாங்கும்போது
யமலோகம் சென்றது.
ஓஹோ, நிர்பந்தது எவ்வளவு தந்தது
யமலோகம் சென்ற உடனே
ஆ
சென்ற உடனே
பார்த்தா யம தர்மன்,
யம தர்ம
யம தர்ம ஆ ஆ
அடடா எம்பெருமான் ஏழுமான் தலைமையில் தேவ விருந்து நடக்கிறது.
ஆ
தேவ நடக்க போகிறது போகணும்.
ஆனா நம்ம சதிமதிமா போகணும், போகலாம் சாபத்துக்கு ஆளாயிடும்
ஆ சாபம் கொடுப்பாரு
ஆ
அப்படி என்று சோவாலை கொண்டு கொண்டு
அப்படின்னு சுமார் கூடி வந்து
கொண்டு தேவலோகம் சென்றான்.
தேவலோகம் சென்றான். அப்ப தேவலோகம் சென்ற உடனே
ஆ
சென்ற உடனே ஆ
அதை பார்த்தா யாரு?
என்னடா பரோட்டா வலிச்சுதா?
ஆ ஆ பகவான் ஆ ஆ ஓ, சுமார் இப்படி ரெண்டு ஆளு எல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆளை போட்டாங்க.
எம்பெருமான் ஏழுமலை. ஆமா, சுவாலைக்கு மட்டும் இரண்டு இலை போட்டான். இரண்டு இலை போட்டான்.
சுமார் ரெண்டு ஆளை போட்டாங்க போட்டாங்களே.
இரண்டு இலை போட்ட காரணம் அடே போட்டி கொடுத்தவனே எனக்கு எதற்காக இரண்டு இலை அப்படின்னு கேட்ட உடனே அதை பார்த்தாயா உனக்கு ஒரு இலை எட்டு நாள் ஒரு வாரமா உன் உள்ளத்துல வைக்கிற மாதிரி அக்னி தேவன் நெல்லிக்கனியாக செய்து வைத்திருக்கிறேன், அவனுக்கு ஒரு இலை அப்படி என்று தெரிவித்த உடனே அந்த தேவ சபையிலே கிட்டிக்கோள் போட்டு அக்னி தேவனை வெளிப்படுத்தி வருகிறார்.
ஆ ஆ ஏன் என்ன என்ன போடுங்க என்ன? ஆ ஒன்று ஆ ஒருத்தர் அடிக்க வச்சுக்கிறியே சரி வச்சுக்கிறாயே அவனுக்கு ஒரு இலை சரி சொல்லுங்க. ஏன் சபையில கிட்டிக்கார் போட்டு வெளிப்படுத்தினார்.
அடியா சவாலை இந்த தேவலோகத்தில் ஒரு தேவன் என்று பாராமல் என்னை இப்படி பங்கு செய்தாயே, இன்றிலிருந்து உனக்கு திருமணமே செய்வன போய் அப்படி என்று தெரிவித்தான்.
சுபாலு ஆ பாராம பங்கு செய்தாயே உன்னை திருமணம் செய்ய மாட்டேன் தெரிவித்தார்.
ஆமா, அப்படி என்று தெரிவித்த உடனே பார்த்தா யம தர்மன் அக்னி தேவனுக்கு யம தர்மனுக்கு சண்டை வந்து, அடே தேவை, அடே அக்னி தேவா, நான் ஒரு தேவன் என்று பாராமல் இந்த தேவலோகத்தில் என் அடியா தர்மம் கடித்தபடினால் உனக்கு கும்மைவாதி பிடிக்க இடாவது.
ஆ உடனே யம தர்ம சண்டை வந்து அகிரிதாவா பாராம தேவ அடுத்தபடியா உனக்கே கும்பம் இந்த தேவலோகத்துல ஒரு மண் நாட்டு பாராம சரி இப்படி அவமானம் செய்தாயா செய்தாயே உனக்கு கும்பம் பிடிக்கிறது சாபம் கொடுத்தாரு.
சரிதாயே அப்படின்னு யமன் தரு யமன் சாபம் கொடுத்தார்.
அப்ப இருவரும் யாரு?
ஆ ஆ ஆ சுமாலியா அங்கிட்டு தேவனா
என் தாய் சுவாலையும் என் தந்தை அக்னி தேவனும் பார்த்தாயா மாலாய கண்ணன் காலில் போய் விழுந்தார்.
ஹைட்டா.
வீழ்ந்தார்கள்.
ஐயா, நான் செய்த தவறு, என்னை
ஹைலைட்.
அப்படி விழுந்த உடனே அதை பார்த்தாயா அம்மா, இந்த குமரத்தை என்ன தீர்த்து என்னால தீர்க்க முடியாது.
மன்னிச்சுங்க. அம்மா தீர்க்க முடியாது.
அதை பார்த்தாயா அர்ஜுனனுக்கும் சுவாத்திரிக்கும் திருமணம் செய்து ஒரு வார காலமாகிறது.
ஆ ஆ சுபத்திருக்கா திருமணம் செய்து ஒரு வாரம் ஆகுது.
காண்டா வனத்துக்கு வனவேடிக்கை பார்க்க வந்திருக்கார்கள்.
ஆ வானவாடி பார்க்க வந்துக்கிறார்கள்.
அக்னிதேவா, நீ ஒரு பிராமண முடிவெடுத்து அதை பார்த்தாயா அர்ஜுனனை சென்று ஒரு அர்த்த நேரம் முடிவெடுத்து நான் எதை கேட்டாலும் தடையில்லாமல் சத்தியம் செய்ய வேண்டும்.
ஐயா ஒரு வந்து ஆ ஆட்டு காலில் விழுந்து ஒரு வருது தருகிறேன். ஓ சத்து வாங்கி வந்து உடுத்து காட்டு எடுத்து இருபது திருமணம் செய்து ஓ அந்த காட்டுல நீ பண்ணுவீங்க காண்டாவனத்துல கிடையாது.
அப்படி சத்தியத்தை வாங்கி வந்து அக்னிதேவன் உருவத்தை காட்டி காண்டாவனத்தை எரித்து இருவருக்கு திருமணம் செய்து காண்டாவத்தில் நான் பிறந்தேன். ஆமாடா, எந்த ஒரு குறையும் கிடையாது தம்பி. அரசாட்சி செய்து வர்றேன்.
அடுத்த செல்வீங்க.
எழுமல எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ ஓ உனக்கு ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிற.
ஆமாடா, இல்ல பொம்முன்னாடி
ரொம்ப நடிதங்கள்.
ஓ
என் மனைவி பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஓ விலாசனா.
என் மனைவி பெயரோ விலாச்சனா.
ஆ ஆ விலாசனா.
ஆமாடா, என் மனைவி பெயரோ விலாச்சனா. ஆனா எங்களுக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒரே ஒரு மகன்.
ஆ ஆ வேணாங்க ஒரே மகன்.
அவன் என் மகன் பேரோ வக்கரகாது.
ஆ வக்கரிக்காது வக்கரிக்காது.
அப்படியே வக்கரகாது.
ஆ ஆ ஓ ஆ ஓ படிக்கிற பள்ளிக்கூடம் படிக்கிறோம் பையன், பத்தாம் கிளாஸ் படிக்கிறோம்
ஆனா தம்பி அவனோ டென்த் ஸ்டாண்டர்ட் படித்து வருகிறான். பத்தாவதா? ஆமாண்டா, பத்தாவது படித்து கொண்டு வருகிறான்.
படிச்சு ஆ ஆ ஜெக்கா தேவி ஜெக்கா தேவி.
ஆனா என் குலதெய்வம் சக்காதேவி. அப்படியே சக்காதேவி பன்னிரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை முப்பத்தை கொடுத்து ஆமாடா நான் சந்தோஷம் தெய்வத்தை வந்தவரை செய்வது எந்த ஒரு குறையும் கிடையாது தம்பி.
ஆ ஒரு முறை ஆ முப்பது விடுது. ஆ தெய்வத்தை வந்து செய்வது செய்வது கிடையாது.
ஆனா இந்த நேரத்தில் என் மனைவி விளாச்சல் அழைத்து சந்திய மதியமா சிமானத்தில் அமர வேண்டும்.
ஆ ஆ விலாசம் அடுத்து அமர வேண்டும்.
இந்த எரிகண்ட லட்சென்று என் மனைவி விளாச்சலை சிக்கி.
ஆ ஆ இதை விலாசம் தான்ப்பா.
ஏன் ஒழுங்கா தர மாட்டானா?